தமிழகம் முழுவதும் பருவநிலை மாறிவரும் சூழலில் தொற்று நோய்களை கட்டுப்படுத்த குடிநீரின் தரத்தை உறுதி செய்ய பொது சுகாதாரத்துறை உத்தரவிட்டுள்ளது. அதன்படி குடிநீரில் போதிய அளவு குளோரின் கலந்து விநியோகிக்குமாறு உள்ளாட்சி அமைப்புகளுக்கு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. அதேபோன்று குடிநீரில் கழிவுநீர் கலக்காமல் இருப்பதை உறுதி செய்யுமாறும் கேட்டுக்கொள்ளப்பட்டுள்ளது. தேசிய அளவிலான பெண் காவலர்களுக்கு இடையேயான துப்பாக்கி சுடும் போட்டியில் வெற்றி பெற்றவர்களுக்கு தமிழக காவல்துறை தலைமை இயக்குநர் சங்கர் ஜிவால் பரிசு வழங்கினார். தமிழக காவல்துறை சார்பில் அகில இந்திய அளவிலான பெண் போலீசாருக்கு இடையேயான துப்பாக்கி சுடும் போட்டி சென்னை ஒத்திவாக்கத்தில் உள்ள அதிரடிப்படை துப்பாக்கி சுடும் பயிற்சி மைதானத்தில் கடந்த 15ஆம் தேதி முதல் நடைபெறுகிறது. இந்த போட்டியில் மாநில காவல்துறை, மத்திய காவல் அமைப்புகளிலிருந்து 30 அணிகளைச் சேர்ந்த 453 பேர் பங்கேற்றனர். இதில் கைத்துப்பாக்கி 40-30 கஜம் போட்டியில் தமிழக காவல்துறையைச் சேர்ந்த தலைமை காவலர் பாரதி முதலிடத்தையும், அஸ்ஸாம் ஆயுதப்படையைச் சேர்ந்த காவலர் ஜூலியா தேவி இரண்டாம் இடத்தையும், தமிழக காவல்துறையைச் சேர்ந்த உதவி ஆய்வாளர் சுதா மூன்றாம் இடத்தையும் பிடித்துள்ளனர். திருவண்ணாமலை மாவட்டம் செய்யாற்றை அடுத்த அரசூர் கிராமத்தில் விஜயநகர அரசு காலத்து சிவன் கோவிலின் முகப்பு மண்டபத்தூண் கண்டெடுக்கப்பட்டுள்ளது. குறுவை பருவத்திற்கான பயிர்களை காப்பீடு செய்யும் பணி வரும் 24ஆம் தேதி முதல் தொடங்கப்பட உள்ளதாக வேளாண்மைத்துறை அமைச்சர் MRK Panneerselvam தெரிவித்துள்ளார். ராமநாதபுரம் மாவட்டம் மண்டபத்தைச் சேர்ந்த மீனவர்கள் கடலில் மீன்பிடிக்க சென்றபோது எதிர்பாராத விதமாக படகு சேதமடைந்தது. இந்த விபத்தில் ஆரோக்கியம், பரக்கத்துல்லா, கலீல் முகமது ஆகிய மூவரும் நீரில் மூழ்கி உயிரிழந்தனர். விபத்தில் உயிரிழந்தவர்களின் குடும்பத்தினருக்கு முதலமைச்சரின் பொது நிவாரண நிதியில் இருந்து தலா 3 லட்சம் ரூபாய் வழங்க உத்தரவிட்டுள்ளதாக முதலமைச்சர் மு.க. stalin தெரிவித்துள்ளார். நாகர்கோவில் லாயம் விலக்கு பகுதியில் வைக்கப்பட்டிருந்த முன்னாள் பிரதமர் ராஜீவ்காந்தியின் சிலை உடைக்கப்பட்டுள்ளது. வாகனம் மோதியதில் சிலை உடைந்ததா அல்லது மர்ம நபர்கள் சிலையை உடைத்தார்களா என்று போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். தமிழகத்தில் மினி பேருந்துகளை இயக்க மீண்டும் அனுமதி வழங்க தமிழக அரசு திட்டமிட்டுள்ளது. ஒருங்கிணைந்த மினி பேருந்து திட்ட வரைவு அறிக்கையை அரசு வெளியிட்டது. தமிழகத்தில் கடந்த சில ஆண்டுகளாக மினி பேருந்துகளுக்கான அனுமதி வழங்கப்படாமல் இருந்தது. தற்போது மினி பேருந்துகளை மீண்டும் இயக்க அனுமதி வழங்க தமிழக அரசு முடிவு செய்துள்ளதாக கூறப்படுகிறது.
சென்னை தண்டையார்பேட்டையில் சரக்கு ரயில் மீது ஏறிய கல்லூரி மாணவர் மின்சாரம் தாக்கி உயிரிழந்துள்ளார். நண்பர்களுடன் பிறந்தநாள் கொண்டாடிவிட்டு ரயிலின் மேலே ஏறிய போது மின்கம்பியில் கைப்பட்டு உயிரிழந்துள்ளார். செங்கல்பட்டு பழவேலியில் சாலையோரம் நின்று கொண்டிருந்த கார் மீது மற்றொரு கார் மோதியதில் 2 பேர் உயிரிழந்துள்ளனர். மயிலாடுதுறையில் இருந்து துபாய் செல்ல சென்னை விமான நிலையம் வந்தபோது இந்த விபத்து ஏற்பட்டுள்ளது. மூன்றாவது முறை வெற்றி பெற்ற பிரதமர் மோடி இன்று தனது சொந்த தொகுதியான வாரணாசி சென்றுள்ளார். இங்கு இரவில் கங்கை நதியில் சிறப்பு ஆரத்தி நிகழ்ச்சியில் பங்கேற்கிறார். காலையில் நடந்த ஒரு நிகழ்ச்சியில் விவசாயிகளுக்கான உதவித்தொகை வழங்கும் திட்டத்தை துவங்கி வைத்தார். வருமானம் குறைவான விவசாயிகளுக்கு உதவும் விதமாக நிதி வழங்கும் திட்டத்திற்கென முதல் கட்டமாக 20,000 கோடியை வழங்கிட அனுமதி அளிக்கிறார். இதன் மூலம் நாடு முழுவதும் 9.25 கோடி பேர் பயன்பெறுவர் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் தனக்கு வாக்களித்த மக்களுக்கு நன்றி தெரிவிக்கும் நிகழ்வும் நடைபெறுகிறது. பாரத் அல்லது இந்தியா இரண்டு பெயர்களையும் பாட புத்தகங்களில் பயன்படுத்தலாம். இது குறித்த விவாதம் தேவையற்றது என்று NCERT தலைவர் தெரிவித்துள்ளார். பத்திரிகைகள் உள்ளிட்ட ஊடகங்களில் விளம்பரங்கள் செய்வதற்கு சுய உறுதிமொழி சான்றிதழ் கட்டாயமாக்கப்பட்டுள்ளது. இது இன்று முதல் நடைமுறைக்கு வந்துள்ள நிலையில் இது சார்ந்த தொழில்துறையினரிடையே அதிருப்தியை ஏற்படுத்தியுள்ளது. மொபைல் போன் அழைப்புகள், சமூக ஊடகங்கள் வாயிலாக அப்பாவி மக்களுக்கு பணத்தாசை காட்டி ஏமாற்றும் சம்பவங்கள் நாளுக்கு நாள் அதிகரித்து வருகின்றன. இதுபோன்ற சைபர் குற்றங்களில் குற்றவாளிகளை கண்டுபிடித்து இழந்த பணத்தை மீட்பது என்பது பெரும் சவாலாகவே உள்ளது. இந்நிலையில் ஆன்லைன் மோசடிகள் குறித்த மத்திய அரசின் உயர்மட்ட கூட்டம் டெல்லியில் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் மின்னணு மற்றும் தகவல் தொழில்நுட்பத்துறை மற்றும் உள்துறை அமைச்சக அதிகாரிகள் பங்கேற்றனர். ஆந்திரத்தில் ஆளும் தெலுங்கு தேசம் கட்சியின் மாநில தலைவராக கஜுவாக்கா தொகுதி MLA Srinivasarao யாதவை நியமித்து அக்கட்சித் தலைவரும் மாநில முதலமைச்சருமான சந்திரபாபு நாயுடு உத்தரவிட்டுள்ளார். நிகழாண்டு பிற்பகுதியில் பேரவைத் தேர்தல் நடைபெறவிருக்கும் மகாராஷ்டிரம், ஹரியானா, ஜார்க்கண்ட் ஆகிய மாநிலங்கள் மற்றும் ஜம்மு காஷ்மீர் யூனியன் பிரதேசத்திற்கு பாஜக பொறுப்பாளர்கள், துணை பொறுப்பாளர்களை கட்சியின் தேசிய தலைவர் JP Nadda நியமித்துள்ளார். போக்சோ வழக்கு தொடர்பாக கர்நாடக முன்னாள் முதலமைச்சர் எடியூரப்பாவிடம் CID போலீசார் 3 மணி நேரம் விசாரணை மேற்கொண்டனர். ஜார்க்கண்டின் மேற்கு சிங்பூம் மாவட்டத்தில் பாதுகாப்பு படையினருடன் நடந்த துப்பாக்கிச் சண்டையில் ஒரு பெண் உட்பட 4 மாவோயிஸ்ட் தீவிரவாதிகள் கொல்லப்பட்டுள்ளனர். பெங்களூரில் இருந்து சான் பிரான்சிஸ்கோவுக்கு சென்ற ஏர் இந்தியா விமானத்தில் பயணி ஒருவருக்கு வழங்கப்பட்ட உணவில் பிளேடு கிடந்த தகவல் தற்போது தெரிய வந்துள்ளது. இதை ஏர் இந்தியா நிறுவனமும் உறுதி செய்துள்ளது.